ஓகே, போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டு இருக்கும் மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம குரூப் ஃபோர் குரூப் டூக்கான கொஸ்டின் செஷன் பார்த்துட்ருக்கோம். அதன்படி நம்ம யூனிட் சிக்ஸு ஹிஸ்ட்ரி முடிச்சாச்சு. இப்போ ஐஎன்எம் பார்த்துட்ருக்கோம். ஐஎன்எம்மோட போன பகு வகுப்பினுடைய தொடர்ச்சியை இந்த பதி பகுதியில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? அடுத்த கொஷின் நம்ம பார்க்கலாம் ஐஎன்எம் தொடர்பாக. ஒரு சிலர் அதிகாரத்துக்கு வருவதால் உண்மையான சுயராஜ்யம் கிடைத்து விடாது. ஆனால் தாங்கள் பெற்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் போது நிர்வாகத்தினரை எதிர்க்கும் திறனை அனைவரும் பெறச் செய்வதே சுயராஜ்யமாகும் என்று கூறியவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ இதை சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தி தான். ஸோ இந்த மாதிரி நான் கூற்று வந்து யார் யார் எதை சொன்னதை நோட் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் இந்த மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கொஷின் போகலாம். இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தின் அம்சங்கள் அப்படிங்கிறது என்னென்ன இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு என்னன்னா, இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தான் நேரு வந்து அமைச்சரவை, காங்கிரஸ் வந்து அமைச்சரவை அமைச்சிருக்கும், நேரு வந்து தலைமை ஏற்றிருந்திருப்பாரு. அந்த முப்பத்தி ஏழுல அவங்க அமைச்சரவை அமைக்கலான்னு சொன்னதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம் தான். சரிங்களா? நீங்கள் வந்து இந்த மத்தியிலையும் மாகாணத்திலையும் என்ன பண்ணிக்கலாம், அரசு அமைச்சுக்கலாம், ஆட்சி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் வந்து சட்டம் ஏற்றிருக்கும். சரிங்களா? ஆனால் நமக்கு மேலே பிரிட்டிஷ் தான் இருக்கும். ஸோ அதோடைய அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்கலாம், மாகாண சுயாட்சி அப்படிங்கிறது. அதாவது மாகாணம் இருக்கு இல்லையா, மத்தியிலையும் இருக்கும் மாகாணத்திலையும் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள், இப்போ நமக்கு மாநிலத்துக்கு ஒரு ஆட்சி, நமக்கு சென்ட்ரல் யூனியன்ல ஒரு ஆட்சி இருக்கு இல்லையா மத்திய அளவில். அதே போல அப்போதைக்கு இப்போ மாநில மாநிலங்கள் இருக்கு, அப்போ வந்து மாகாணங்கள் இருக்கும். சரிங்களா? அப்போ மாகாணங்கள்னா மாநிலங்கள் மாதிரி. இப்போ நம்ம மாநிலங்களுக்கு சுயாட்சி இருக்கா? இருக்குதான். அதே போல மாகாணத்துக்கு சுயாட்சின்னு சொல்லுது, கரெக்ட் தான். செகண்ட் பி பார்ப்போம், கூட்டாட்சி நீதிமன்றத்தை நிறுவுதல். கூட்டாட்சினா சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட்டும் அந்த மாதிரி இருக்கிறது. சரிங்களா? அப்போ மத்தியும் மாகாணமும் சேர்ந்து நீதிமன்றத்தை நிறுவுறது, இதுவும் சரிதான். ஓகே, மூணாவது பார்க்கலாம், மையத்தில் அகில இந்திய கூட்டமைப்பு நிறுவுதல். ரெண்டுத்துக்கும் நடுவுல கூட்டமைப்பை நிரூபிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மூன்றுமே சரியானதுதான். ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சிட்டகாங் ஆயுத கிடங்கு தாக்குதல் எப்போது நடந்தது மற்றும் அதன் தலைமை அமைப்பாளர் யாருன்னு கேட்குறாங்க. இப்போ நான் உங்களுக்கு புரட்சிகரவாதிகள்னு சொன்னேன். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் வாஞ்சிநாதன் வந்து ஆஷை வந்து கொலை பண்ணியிருந்திருப்பாங்க. அதே போல வந்து பகத்சிங்கும் ஒரு புரட்சிவாதி தான். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சைமன் குழு எதிர்ப்பில் லாலா லஜபதி ராயை வந்து ரொம்ப என்ன பண்ணிடுவாங்க, அடிச்சிருவாங்க. ஸோ அதனால அவர் வந்து ரொம்ப காயப்பட்டிருப்பாங்க, அவர் இறந்துருவார் கொஞ்ச நாளில். ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருத்தவருக்கு பதிலாக வேற ஒருத்தர் ஒரு போலீஸ் தான் இது பண்ணியிருப்பாங்க, என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஷூட் பண்ணியிருப்பாங்க, அதாவது இதுக்கு காரணமாக இருந்திருப்பாங்க. பட் ஆனால் அதுக்கு பதிலாக வேற சாண்டர்ஸுங்கிறவர் என்ன பண்ணிடுவார், இவர் ஷூட் பண்ணிடுவார், அதுக்காக கேஸ் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்க இருக்கும் இல்லையா? ஸோ அதே போல தான் சூர்யா சென்னும் சிட்டகாங் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற ஒரு ஆயுத கிடங்கு மேலே என்ன பண்ணிடுறாரு, பாம்பு பிளாஸ்ட் பண்ணிடுறாரு, தாக்குதல் பண்ணிடுறாரு. அது எப்பன்னு கேட்குறாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அது செஞ்சவர் யாருன்னா சூர்யா சென் அப்படிங்கிறவர். சரிங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் மாதம் இவர் செஞ்சிருக்காரு. அவர் எப்போ கைது செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல கைது செஞ்சிருக்காங்க. அதனால தூக்குலையும் அவரை போட்டுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல தூக்குல போட்டுறாங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். காந்தியின் புகழ்பெற்ற கருத்து ஏ இது இப்போ நம்ம இப்போ பார்க்க போறது திவாலாகும் வங்கியில் பின் தேதியிடப்பட்ட காசோலை அப்படின்னு சொல்லிட்டு யாருடைய வருகையின் போது கூறப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஏன்னா கிரிப்ஸ் தூதுக்குழு ஆன்சர் வந்து சி தான், கிரிப்ஸ் மிஷன். கிரிப்ஸ் தூதுக்குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்திருக்கும் இந்தியாவுக்கு. சரிங்களா? எதுக்காக கிரிப்ஸுங்கிற தலைமையை ஏற்று அவர் வந்திருப்பாரு. சரிங்களா? ஒரு பிரதிநிதி மாதிரி காந்தி கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துவார். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலக போர் வந்துருச்சு, ஸோ அதனால வந்து நீங்கள் இந்தியா வந்து எங்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணுங்க, வாங்க சண்டை போட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவார். அதுக்காக வந்திருப்பாங்க, நீங்கள் எங்கள் பங்கு பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நீங்கள் பங்கு பெறணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சில விஷயங்கள் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு மூணு விஷயம் சொல்லுவார். அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து டொமினியன் அந்தஸ்து நாங்கள் இதுக்கப்புறம் கொடுத்துட்றோம். டொமினியன் அந்தஸ்துன்னா என்னென்னா தன்னாட்சியாக நீங்கள் ஆட்சி புரிஞ்சிக்கலாம், எங்களோட தலையீடு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று. செகண்ட் வந்து நீங்கள் பாகிஸ்தானுடைய கோரிக்கை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ அதனால உங்கள் நாட்டு அரசர்களும் மற்ற தலைவர்களும் சரி பிரிட்டிஷும் சேர்ந்து என்ன பண்ணிக்கோங்க, பேசி ஒரு முடிவுக்கு அதை வருவோம் அப்படின்னு செகண்டாக சொல்லியிருக்காரு. தேர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பிளான் பண்ணி ஒரு விஷயம் கேட்குறாங்க. போகிறப்போ சரிங்களா, போர் நடக்கிறப்போ டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதாவது டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம், பாதுகாப்பு படை வந்து அவங்களுடைய கண்ட்ரோல், அதாவது பிரிட்டிஷோட கண்ட்ரோலில் இருக்கணுமா அப்படிங்கிறது கேட்டிருக்காரு மூணாவதா. பட் ஆனால் அது இந்தியர்களுடையது தான், நம்மளே அவங்களுக்காக விருப்பப்பட்டு போனாதான் உண்டு. பட் ஆனால் நம்ம நிறையா ப்ர இழந்ததுனால, அதுவும் இல்லாமல் நம்மளே ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காங்க, நம்ம எப்படி போக முடியும் அப்படிங்கிறனாலையும் ஸோ அந்த பாதுகாப்புத்துறை அவங்க பக்கத்து இருக்கணுமா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அவங்களே சேஃபாக வச்சுப்பாங்க, நம்மளே ஏதாவது பண்ணிக்கிறதுக்கு. ஸோ அதனால தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ திவாலாகும் வங்கியில் பின் தேதியிடப்பட்ட காசோலை அப்படின்னா இப்போ அது வந்து அந்த மூட போகிறதுன்னு தெரியுது ஒரு பேங்க்கு. ஸோ அதில் வந்து லேட்டராக வந்து அதில் செக் போட்டு கொடுத்தோன்னா அது எங் எங்கேயாவது செல்லுபடி ஆகுமா? ஸோ அதனால தான் கிரிப்ஸ் மிஷன் வந்து ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது, ஒர்க் அவுட் ஆகாத விஷயத்தெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காந்தி கிரிப்ஸ் மிஷன் கிரிப்ஸ் தூதுக்குழு பற்றி சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்திய சுதந்திர போராட்டத்தில் உஷா மேத்தா எதற்காக நன்கு அறியப்பட்டார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ ஆன்சர் பாருங்க. வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது, வெள்ளையனே வெளியேறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வந்துச்சு இல்லையா?
ஸோ அந்த டைம்ல காங்கிரஸ் வானொலியை ரகசியமாக நடத்தியது, அதுல பங்கேற்றவர் தான் இந்த உஷா மேத்தா அப்படிங்கிறவங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சுயராஜ்ய கட்சியை நிறுவியவர் யாரு? சரிங்களா? சி ஆர் தாசும் மோதிலால் நேருவும். இவங்க எதுக்காக இந்த கட்சியை நிறுவிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஒத்துழையாமை இயக்கம் நடைபெற்றிருக்கும். சரிங்களா? அந்த ஒத்துழையாமை இயக்கத்தின் போது காந்தி வந்து ஒத்துழையாமை இயக்கம் நடக்கும். அதை தொடர்ந்து வந்து வரிகொடா இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில பரேலியில என்ன பண்ணுவார் அப்படின்னா அனௌன்ஸ் பண்ணுவார். அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ஃபைவ் உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய கோரக்பூருங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கோரக்பூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு கிராமம் தான் சௌரி சௌரா அப்படிங்கிற ஒரு கிராமம். அங்கே என்ன இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி விவசாயிகளும் சரி மக்கள் எல்லாமே சேர்ந்து கூட்டமாக போயிட்டு பிரச்சாரம் பண்ணும்போது போராட்டம் பண்ணும்போது காவலர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள தடியடி நடத்தி அப்புறப்படுத்த நினைப்பாங்க. ஆனால் அந்த அடி வந்து பொறுக்க முடியாமல் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டதுனால அந்த காவலர்களையே திருப்பி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க மேலே தாக்குதல் நடத்தி அங் சௌரி சௌராங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த காவல் நிலையத்தையே எரிச்சிருவாங்க. அந்த காவல் நிலையத்துக்குள்ளே கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு போலீஸ் வந்து அங்கே அதுக்குள்ளே இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால அந்த சம்பவம் வந்து ரொம்ப பெருசாக ஆயிடுச்சு. காந்தி ரொம்ப கஷ்டப்படுறாரு. நான் உங்களை அகிம்சை வழியில தானே போராட சொன்னேன், இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துழையாமை இயக்கத்தை வாபஸ் வாங்கிடுறாரு சௌரி சௌரா சம்பவத்தினால. சரிங்களா? அப்போ உங்களுக்கு இந்த கொஸ்டின் கூட கேட்கலாம், எதனால சௌரி சௌரா சம்பவத்தை வந்து என்ன பண்றாங்க, சாரி ஒத்துழையாமை இயக்கத்தை வாபஸ் வாங்குறாங்கன்னா சௌரி சௌரா சம்பவத்தினால. அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா நான் சொல்ல வரேன். ஸோ அப்போ ஒத்துழையாமை இயக்கத்தை வாபஸ் வாங்கிடுறாங்க. அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா காங்கிரஸ்ல. ஸோ வந்து காந்தி நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா நாங்கள் ஃபாலோ பண்ணோம், நீங்கள் வேணான்னா நாங்கள் இது பண்ணிடணுமா, எங்களுக்குள்ள ஒரு ஃபயர்லாம் இருக்குது, ஸோ நாங்கள் அதை எப்படி எக்ஸி எக்ஸ்போஸ் பண்ணுறதுங்கிற மாதிரி பிரிஞ்சிடுறாங்க. சரிங்களா? மாற்றத்தை விரும்புவோர் மாற்றத்தை விரும்பாதோர்னு சொல்லிட்டு காங்கிரஸ்லேருந்தே ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிடுறாங்க. அந்த மாற்றத்தை விரும்பாதோரில் தான் காந்தி, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ராஜாஜி இவங்க எல்லாமே இருப்பாங்க. மாற்றத்தை விரும்புவோர்னா இதெல்லாம் வேண்டாம், நாங்கள் ஏதாவது நாங்கள் ஏதாவது அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ண அரசியல் ரீதியாக மக்களுக்கு நல்லது செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுவாங்கன்னா சிஆர் தாஸும் மோதிலால் நேருவும் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அவங்க ஒரு கட்சி, சுயராஜ்ய கட்சி. இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஓகேவா, இருபத்தி ரெண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் ஐஎன்சி கான்ஃபரன்ஸ் எப்போ நடக்கும்னா டிசம்பர் லாஸ்ட்டு வீக்கில் நடக்கும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் லாஸ்ட் வீக்கில் என்ன பண்ணுறாங்கன்னா அப்போதைக்கு ஐஎன்சியோடைய தலைவராக யார் இருந்திருக்காருன்னா சிஆர் தாஸ் இருந்திருக்காரு. அப்போ அனௌன்ஸ் பண்ணுறாரு, நாங்கள் இந்த மாதிரி சுயராஜ்ய கட்சியும் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணி ஒரு ஃபியூ டேஸ்ல என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேயே என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா சுயராஜ்ய கட்சியை தோற்று வச்சிடுறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். அப்போது எதன் தோல்வியை தொடர்ந்து சுயராஜ்ய கட்சி உருவாக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஸோ வந்து நான் இப்போ சொன்னதுதான், ஒத்துழையாமை இயக்கம் வாபஸ் வாங்கினனால மாறுபட்டு கருத்து இருந்ததுனால என்ன பண்ணுறாங்க, சுயராஜ்ய கட்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னேன். அதான் இது காரணம். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர், ஒத்துழையாமை இயக்கம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஒத்துழையாமை இயக்கம் காந்தியால் திரும்ப பெற்றதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி பாருங்க, சௌரி சௌரா சம்பவம். அதான் இப்போ இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதனால தான் ஒத்துழையாமை இயக்கத்தை வாபஸ் வாங்கிக்கிறாரு. அடுத்த கொஸ்டின், காலவரிசைப்படி ஒழுங்கமைக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நேரு அறிக்கையை விட ஜின்னாவின் பதினான்கு, ஃபர்ஸ்ட் நானே ஆர்டராக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இப்போ ஜின்னாவுடைய பதினான்கு அம்ச கொள்கைன்னு ஒன்று வந்திருக்கு. அடுத்து நேரு அறிக்கை வந்திருக்கு, லாகூர் அமர்வு வந்திருக்கு, காந்திஜியோட உப்பு சத்தியாகிரகம் வந்திருக்கு. நேரு அறிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல வந்திருக்கு. நேரு அறிக்கைனா என்னன்னுங்கிறத நான் சொல்லிடுறேன், இருபத்தெட்டு. அடுத்து ஜின்னாவோடைய இது வந்து நேரு அறிக்கையை தொடர்ந்து தான் வந்திருக்கும். அப்போ பி ஃபர்ஸ்ட் வரும், செகண்ட் வந்து ஏ வரும். அதுக்கடுத்து தான் வந்து உங்களுக்கு லாகூர் அமர்வு உங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வரும். சரிங்களா? அதுக்கடுத்து தான் காந்திஜியோட உப்பு சத்தியாகிரகம் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வரும். ஃபர்ஸ்ட் இந்த நேரு அறிக்கை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசியல் சாசன வரைவுக்காக திட்டம் வந்து வகுக்கிறதுக்காக தான் மோதிலால் நேரு தலைமையில என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு குழு கூட்டுவாங்க, ஒரு கமிட்டி. சரிங்களா? அந்த கமிட்டியோட தலைவரான நேரு வந்து அந்த அறிக்கையை விடுவார். சரிங்களா? அது அதுல என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். அதை தான் நேரு அறிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஓகேவா? ஸோ அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அறிக்கையில் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா, நாங்கள் வந்து இந்தியாவுக்கு தன்னாட்சி தகுதி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா அவங்க என்னது ஒரு ஆட்சிக்கு வந்தாங்க, இப்போ இந்த மாதிரி ஒரு குழு உருவாக்கப்படுது, அப்போ நல் மக்களுடைய நன்மைக்காக தானே என்னென்ன பண்ணுறாங்கிறத சொல்கிறாங்க. ஸோ வந்து தன்னாட்சி தகுதி கொடுக்குறோம். செகண்ட் வந்து மத்திய மற்றும் மாகாண சட்டப்பேரவைக்கு கூட்டு தேர்தல், இப்போ எக்ஸாம்பிள் மத்தியிலையும் சரி மாகாணத்துக்கும் சரி கூட்டு தேர்தல் வைக்கிறோம்னு சொல்கிறாங்க ரெண்டாவது. மூணாவது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சிறுபான்மையினர்கள் இருக்கீங்கல்ல, அவங்க எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து சாரி முஸ்லீம்கள் இருக்கீங்கல்ல, நீங்கள் எங்கெங்கெல்லாம் சிறுபான்மையினர்களாக இருக்கீங்களோ அந்தந்த இடங்கள்ல உங்களுக்கு தனி தொகுதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான்காவதா எல்லாருக்குமே வந்து வாக்களிக்கக்கூடிய அடிப்படை உரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் என்னது ஓட் போடணும்னாலே வந்து காசு நிறையா சொத்து வச்சிருக்கக்கூடியவங்க தான் ஓட் போடவே முடியும். பட் இப்போல்லாம் என்னது எல்லாத்துக்கும் ஈக்குவல் ஆயிடுச்சு. ஸோ அதனால ஓட் வாக்குரிமை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் அடிப்படை ஆக்கியிருக்கிறாங்க இவங்களுடைய இதில். ஸோ இதை தொடர்ந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஜின்னா நீங்கள் வந்து எங்களுக்கு உங் நீங்கள் எதெல்லாம் இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மாகாணங்களில் மூன்றில் ஒரு பங்கு எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் அதில் போட்டிக்கிடுறோம் நின்று அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா மறுக்கிறாங்க காங்கிரஸ், இல்லை அப்படி கொடுக்க முடியாது, நீங்கள் வந்து கொஞ்சம் சிறுபான்மையினர், எந்தெந்த தொகுதின்னு உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கோ அங்கே நீ நின்றுக்கோங்க தேர்தலுக்குன்னு சொல்கிறாங்க. அதனால ஜின்னா என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு பதினாலு அம்சங்களோட, அதாவது பதினாலு பாயிண்ட் உள்ள எங்களுக்கு இதெல்லாம் வேணும் இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கோரிக்கையை என்ன பண்ணுறாங்கன்னா காங்கிரஸ் கிட்ட கொடுக்குறாங்க. ஏன்னா முஸ்லீமும் காங்கிரஸும் ஒன்று படணும்னு தான் ஜின்னாவே வந்து பாடுபட்டுட்டு இருக்காரு. சரிங்களா? இப்போ ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி உள்ள போன கொஷின் நம்ம பார்த்தோம். இந்த பதினாலு அம்ச கொடு பதினாலு அம்ச கொள்கையை கொடுத்ததுக்கப்புறம் அதையும் காங்கிரஸ் என்ன பண்ணிடுறாங்கன்னா மறுத்துடுறாங்க. ஓகேவா, இதெல்லாம் எங்களால் இதை என்ன பண்ண முடியாது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் ஜின்னாவே என்ன பண்ணுவார், பாகிஸ்தான் முஸ்லீம்ஸ் வந்து பாகிஸ்தான் பிரிக்கணும் பிரிக்கணும்னு கேட்டுகிட்டே இருந்திருப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் பிரிக்கணும்னு கேட்குறீங்களா, பரவாயில்ல பிரிச்சுட்டு போங்க, நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு பா பாகிஸ்தான் பிரிச்சே ஆகணும்னு அவரும் கடைசியில் வந்து நிற்பார். ஏன்னா அவருடைய கேட்கக்கூடிய எந்த ஒரு கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படாது, அதனால பாகிஸ்தான் பிரிக்கிறது கரெக்டு தான் அப்படின்னு அவரே சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அப்போ அது செகண்டு. தேர்டு வந்து லாகூர் அமர்வுனா அதில் வந்து ஐஎன்சி தான், இதுவும் ஐஎன்சி கான்ஃபரன்ஸ் தான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடந்திருக்கும், டிசம்பர் லாஸ்ட் வீக் தான். இது யார் இதுக்கு தலைவராக இருந்திருப்பார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு இருந்திருப்பார். அந்த ஐஎன்சி கான்ஃபரன்ஸில் பூரண சுயராஜ்யம் அப்படிங்கிறது, பூரண சுயராஜ்யம்னா முழு சுதந்திரம் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத என்ன பண்ணியிருந்திருப்பாரு ஜவஹர்லால் நேரு ஆஹ் சொல்லியிருந்திருப்பாரு. அதன்படி என்ன பண்ணுவாங்கன்னா இனிமே ஒவ்வொரு வருஷம் ஜனவரி இருபத்தி ஆறும் நாங்கள் சுதந்திர நாளாக கொண்டாட போகிறோம், பிரிட்டிஷ் நீங்கள் எங்களுக்கு சுதந்திரம் கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டி போங்க, நாங்களே வந்து சுதந்திர நாளாக கொண்டாடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஐஎன்சி கான்ஃபரன்ஸில் கொடியை ஏற்றிடுவாங்க. ஓகேவா? உங்களுக்கு இப்போல்லாம் ரீசெண்ட் டேஸில் கேட்டுட்டு இருக்க கொஷின் இது. சுதந்திர இந் சுதந்திர இந்தியாவில் இல்லை, சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்தியாவில் முதன்முறையாக எப்போ சுதந்திர கொடி ஏற்றப்பட்டதுன்னு கொஷின் கேட்டாலும் சரி, இல்லாட்டி சுதந்திர நாள் முதல் முறையாக எப்போ கொண்டாடப்பட்டதுன்னு கேட்டாலும் சரி, நான் உங்களுக்கு லாகூர் அமர்வு சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, அது ஐஎன்சி கான்ஃபரன்ஸ். அதுக்கு அடுத்த வருஷம் அவங்க எந்த டேட்டில் சொன்னாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுவோம்னு ஜனவரி இருபத்தி ஆறு. அப்போ அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அவங்க கொண்டாடிட்டே வந்துட்டு இருக்காங்க, கொண்டாடி இருக்காங்க. ஸோ அப்போ அது நிறையா கொஷின்ஸில் கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால அதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷ் சும்மா இருக்குமா, எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமாட்டி இது நடக்கல. பட் ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக சுதந்திர கொடியை அப்போ ஏற்றிருக்காங்க. பட் ஆனால் அந்த கான்ஃபரன்ஸில் தானே ஃபஸ்ட்டு சுதந்திர கொடியை ஏற்றுனதா சொல்கிறீங்க, அப்போ ஆன்சர் அதுதானே எழுதிக்கணும்னா அது கிடையாது. அவங்க வந்து இதுக்கப்புறம் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இப்போ தான் கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுறாங்க. அப்போ இதுக்கப்புறம் எப்போ முதல் முறையாக ஏற்றுறாங்களோ அதை தான் நீங்கள் ஆன்சராக வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுதந்திர கொடி ஏற்றி சுதந்திர நாளாக கொண்டாடியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. இந்த லாகூர் அமர்வு எப்போ நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் லாஸ்ட் வீக்கு. சரிங்களா? அடுத்தது உப்பு சத்தியாகிரகம் உங்களுக்கே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல நடந்தது. சபர்மதி ஆசிரமத்திலேருந்து தண்டிக்கு போயிருப்பார். சரிங்களா? அடுத்தது கொஸ்டின் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு ரம்பா கிளர்ச்சியின் கதாநாயகன் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து அல்லூரி சீதாராம ராஜு அப்படிங்கிறவங்க. சரிங்களா? இந்த ரம்பா கிளர்ச்சி அப்படிங்கிறது எந்த மா மாவட்டம் அப்படின்னு இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திரா. சரிங்களா? அதுவுமே மதராஸ் மாகாணம் தான் அப்போதைக்கு. நீங்கள் வந்து ட்ரிபிள் ஆர் மூவி பார்த்துருப்பீங்க. அப் அங்கே அதை அந்த மூவியே இந்த இந்த ரம்பா கிளர்ச்சி தொடர்பானதான். பழங்குடியினர்கள் பிரச்சனைக்காக தான் இந்த அல்லூரி சீதாராம ராஜு வந்து பிரிட்டிஷ் எதிர்த்து சண்டை போட்டிருப்பார். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் கூற்றுகளை கவனி. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் மகாத்மா காந்தி தனது கெய்சர் இ ஹிந்த் பதக்கத்தை திரும்பி அளித்தார் அப்படின்னு சொல்றாங்க. இது கரெக்டு தான். ஏன்னா ஜாலியன் வாலாபாக் வந்து என்னது, அத்தனை பேர் ஆயிரம் பேர் கிட்டத்தட்ட வந்து சுட்டு கொன்னுடுறாங்க பிரிட்டிஷ். சரிங்களா? நம்ம நாட்டு மக்கள். அதனால ரொம்ப அவங்க கொடுத்த பட்டமும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, திருப்பி கொடுத்துட்றாங்க. அதே போல செகண்ட், ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக ரவீந்திரநாத் தாகூர் தனது நைட்ஹுட் பட்டத்தை திரும்பி கொடுக்குறாரு. ஆமா, ஒவ்வொருத்தங்களும் அவங்களுக்குள்ள பட்டத்தை ரெண்டு பேருமே கொடுத்துட்றாங்க. ஆன்சர் அனைத்து கூற்றுகளும் சரி, ஆப்ஷன் டி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். லாலா லஜபதி ராயின் மரணம் பின்வரும் எந்த சம்பவத்துடன் தொடர்புடையது? நான் இப்பதான் சொன்னேன், சைமன் குழுவுடைய அந்த பிரச்சனையில தான். சைமன் குழு எதிர்ப்புனா எதுக்கு? இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவரோட ஃபுல் நேம் வந்து சர் ஜான் சைமன். இவரை தலைமையாக கொண்டு ஒரு குழு அமைக்கப்படுது. இது எதுக்காக அப்படின்னா, ஸோ நமக்கு வந்து அரசியலமைப்புக்குன்னு சொல்லிட்டு ஒரு குழு, சரிங்களா, சட்ட வரைவு குழுன்னு ஒன்று உருவாக்கப்படுது. அதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியன் ஸ்டாட்டுட்டோரி கமிஷன் ஒன்று உருவாக்கப்படுது. அதுக்கு தலைமையாக இவர் இவரோட சேர்த்து மொத்தம் ஏழு பேர் கொண்ட குழு அமைக்கப்படுது. அது நான் வந்து நம் நம்ம இந்தியர்களுக்காக நல்ல விஷயங்கள் நமக்காக போடப்பட வேண்டியது. பட் ஆனால் அதை அதில் ஒருத்தவங்க கூட இந்தியர்களுக்கு கிடையாது. ஸோ அதனால இந்த சைமன் குழுவை என்ன பண்ணுறாங்கன்னா எதிர்ப்போம் நம்ம. அதில் போராட்டம் பண்ணி தான் லாலா லஜபதி ராயோடைய மரணம் வரும். ஸோ அதுக்கு தான் பழி தீர்க்கக்கூடிய வகையில் பகத்சிங் மாற்றி சாண்டர்ஸை கொன்றுவார். அதனால அவர் மேலே கேஸ் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருப்பேன். ஸோ அதுக்கான ஆன்சர் ஆன்சர் வந்து கமிஷன், சைமன் கமிஷன் தான், ஆப்ஷன் பி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். உங்கள் மாவட்டங்களுக்கு செல்லுங்கள். கதர், இந்து முஸ்லீம் ஒற்றுமை, தீண்டாமை ஒழிப்பு, இது எல்லாமே நல்லாவே தெரியுது. இது எல்லாத்தையுமே சொல்றதே காந்தி. நான் ஈஸியாகவே போட்டுடலாம் டக்குன்னு காந்தி. சரிங்களா? ஆனாலும் ஃபுல்லாக படிப்போம். தீண்டாமை ஒழிப்பு ஆகியன பற்றிய செய்திகளை பரப்புங்கள். இளைஞர்களை ஒன்று திரட்டி அவர்களை சுயராஜ்யத்தின் உண்மையான வீரர்களாக மாற்றுங்கள். இப்படி கூறினது யாருன்னா காந்தி தான். அடுத்த கொஸ்டின் போலாம். பின்வரும் கூற்றுகளை கவனி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அக்டோபர் தாஷ்கண்ட்ல நிறுவப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா, கரெக்டு தான். ஏன்னா வந்து இது தாஷ்கண்ட் எங்க இருக்கு அப்படின்னா உஸ்பெகிஸ்தான்ல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் பாம்பேல கம்யூனிஸ்ட் கட்சி உருவாக்கப்படும். இந்த கம்யூனிஸ்ட் கட்சினா வேற யாரும் கிடையாது, உள்ளாட்சி உறுப்பினர்களா இருப்பாங்க, கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸா இருப்பாங்க, ரயில்வேல ஒர்க் பண்ணக்கூடியவங்க. அடுத்த ரொம்ப முக்கியமா தொழிற்சங்கவாதிகள் தான் அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்குள்ளே அதிகமாக இருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதில் வந்து அடுத்த கூற்று பாருங்க. முசாபர் அகமது, நளினி குப்தா மற்றும் சௌகத் உஸ்மானி ஆகியோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கான்பூர் சதித்திட்ட வழக்கில், சரிங்களா, சதி வழக்கில் தொடர்புடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம், இவங்க ஆக்சுவலாக அப்படியான்னு கேட்டால் கேஸ் போடுறதே யாராக இருக்கும்? கவர்மெண்ட்டு அவங்களுக்கு அப்போஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் தான். அப்போ பிரிட்டிஷ்க்கு எதிரானது அப்படின்னா நம்ம நமக்கானதுக்கு நம்ம மக்களுக்காக தான் இவங்க பண்ணியிருந்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ பிரிட்டிஷ் தான் போது போடுது கான்பூர் சதி வழக்குன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் அதில் தொடர்பு விட்டுறவங்க தான். அப்போ செகண்ட் கூற்றும் என்னது? சரிதான். அடுத்து ஹரிஜன சேவக் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு அம்பேத்கரால் தீண்டாமை என்னும் தீமையை ஒழிக்கும் நோக்கத்திற்காக நிறுவப்பட்டது. இது தப்பு. நீங்க கூட நினைச்சிருவீங்க தீண்டாமைக்காக அம்பேத்கரும் பாடுபட்டிருப்பாரு தான். ஆமா, ஏன்னா ஒடுக்கப்பட்ட வகுப்பினர்லேருந்து தான் அவரும் வந்திருக்காரு. ஸோ அதனால பட் ஆனால் ஆன்சர் வந்து காந்தி தான். ஹரிஜன சேவக் சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல தோற்றுவிச்சவர் யாரு? காந்தி. எதுக்காக? தீண்டாமை அப்படிங்கிறத ஒழிக்கிறதுக்காக தான். அடுத்த கொஷின் பார்க்கலாம். இன்குலாப் ஜிந்தாபாத் முழக்கத்தை வழங்கியது யாரு? பகத்சிங் தான். புரட்சி ஓங்குக, நான் பண்ணது மட்டும் பத்தாது மற்றவங்களும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இறக்க போறதுக்கு முன்னாடி அந்த ஒரு முழக்கத்தை இட்டுட்டு தான் அவர் இறப்பாரு, தூக்கில் போடுறதுக்கு முன்னாடி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கிரிப்ஸ் மிஷன் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கிரிப்ஸ் போர் அமைச்சரவையை ஒரு வரைவு பிரகடன பிரகடனத்திற்கு ஒப்புக்கொள்ளும்படி வற்புறுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, செகண்ட் கூற்று பார்க்கலாம். ஜவஹர்லால் நேரு மற்றும் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆகியோர் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினர். கிடையாது. ஏன்னா கிரிப்ஸ் தூதுக்குழுவில் யார் பேச்சுவார்த்தை நடத்தினா? காந்தி தான் நடத்தினார். அப்ப செகண்ட் கூற்று தப்பு. அடுத்து போருக்கு பிறகு டொமினியன் அந்தஸ்து வழங்கியது, வழங்குன்னு சொன்னாங்க. சரிங்களா? ஸோ வந்து அப்புறம் நாளடைவில் என்ன பண்ணிட்டோம், நம்ம வேற வழி இல்லாமல் இரண்டாம் உலக போருக்கு போய் பார்ட்டிசிபேட் பண்ணோம். எதன் காரணமாக நமக்கு ஃப்ரீடம் கிடைச்சிது? ஒன்று மூணு காரணம். ஒன்று வந்து இரண்டாம் உலக போர். சரிங்களா? ஏன்னா வந்து இரண்டாம் உலக போர்னால தான் பிரிட்டிஷு எல்லா இடத்துலையும் சண்டை போட்டு சண்டை போட்டு பொருளாதார ரீதியாகவும் சரி அவங்கள்ட்ட இருக்க ஃபோர்ஸ் ரீதியாகவும் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ நம்மளை கண்ட்ரோல் பண்ண முடியல. இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ பெரிய போராட்டம் நடத்தினாலும் ஃபோ அவங்களோட ஃபோர்ஸ் வச்சு என்ன பண்ணிடுவாங்க, நம்மளை ஒடுக்கிடுவாங்க, அடக்கிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. பட் ஆனால் இந்த இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் நம்ம தான் அவங்களை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு தெம்பில், நம்ம தான் அவங்களை எதிர்க்கிறோமே தவிர அவங்களுக்கு நம்மளை அடக்கக்கூடிய அளவுக்கு தெம்பில்லாமல் போயிடுச்சு. ஸோ அதனால தான் என்ன ஆயிடுச்சுன்னா ஃப்ரீடம் ஒன்று கிடச்சிருக்கும். இன்னொன்று ராயல் கப்பற்படை கிளர்ச்சி. இவங்க பிரிட்டிஷர் தோக்கடிச்சு பிரிட்டிஷ் ஜப்பான் கிட்ட போயிட்டு காலில் விழுந்திருக்கும். சரிங்களா? ஜப்பான்ங்கிறது பிரிட்டிஷ்க்கு ஆப்போசிட்டான ஒரு கண்ட்ரி. ஸோ அவங்க கிட்ட சண்டை போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு பிரிட்டிஷோட நிலைமை மோசமாக இருக்கும் இரண்டாம் உலக போரில் அப்புறம். ஸோ அது ஒரு ரீசன். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அங்கே தொழில் ஒரு புதிய தொழிற்கட்சி வந்து ஒன்று உருவாகியிருக்கும், அங்கே ஜெயிச்சிருக்கும் இங்கிலாந்தில். அவங்க வந்து உங்களுக்கு ஓகே நாங்கள் வந்து விடுதலை தரோம் அப்படின்னு சொல்லிட்டு மவுண்ட் பேட்டன் பிரபு அனுப்பிச்சு மவுண்ட் பேட்டன் திட்டம்னு போட்டு நமக்கு ஃப்ரீடம் கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இதான் ஃப்ரீடம் கிடைக்கிறதுக்கான எண்டு, அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இந்த க நான் நம்ம இரண்டாம் உலகப் போருக்கு நாளடைவில் நம்மளை பாதுகாக்கிறதுக்கே பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். அதன் பிறகு நமக்கு ஃப்ரீடமும் கிடைக்குது. போருக்கு பிறகு அரசியலமைப்பை உருவாக்கும் குழுவை உருவாக்க முன் வந்தது. இதுவும் அது பண்ண பண்ண வந்தது தான். பட் ஆனால் ஃபர்ஸ்ட் கிரிப்ஸ் குழுவை நம்ம புறக்கணிச்சோம், ஒத்துக்கல. நாளடைவில் நம்மளை பாதுகாக்கிறதுக்காக இரண்டாம் உலகப் போரில் நம்ம போய் சண்டை போட்டோம் தான் பிரிட்டிஷ்காக. சரிங்களா? ஸோ அப்போ இதில் ரெண்டு மட்டும்தான் தவறு, சரியானது அல்லன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. சரியானதுன்னு மட்டும் படிச்சுட்டு போய் என்ன பண்ணுவீங்க, ஆன்சர் எழுதுவீங்க. அதுக்காக தான் நம்ம இப்போ இந்த செஷனே பார்த்துட்டு இருக்கோம். அப்போ சரியானது அல்ல அப்படிங்கிறத என்ன பண்ணிக்கணும், பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ என்னது ஆப்போசிட்டாக கேட்குறாங்க, புரியலையா? ஸோ நமக்கு புரியாத மாதிரியே இருக்கும். அப்போ தவறானது என்னன்னு கேட்குறாங்க, அவ்வளோதான், சிம்பிள். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். காகோரி ரயில் சதியை ஏற்பாடு செய்தது யாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ராம் பிரசாத் பிஸ்மில் அப்படிங்கிறவர். சரிங்களா? இந்த காகோரி ரயில் சதி திட்டம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெயினில் வந்து பிரிட்டிஷோட பணம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க, அதை கொள்ளையடிக்க பிளான் பண்ணியிருந்திருப்பாங்க. சரிங்களா? அதுதான் இந்த காகோரி ரயில் சதி திட்ட வழக்குன்னு சொல்லிட்டு கேஸ் போடுவாங்க. அதில் இந்த ரெண்டு பேர் வந்து பங்கு பெற்றிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். எந்த ஆண்டு மகாத்மா காந்தி வகுப்புவாத வன்முறையை தடுக்க நவகாளி மற்றும் பிற கலவரத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு பார்வையிட சென்றிருப்பாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. அதாவது நமக்கு ஃப்ரீடம் கிடைச்சதுக்கு அப்புறம் கான்ஸ்டியூஷன் அமைக்கும் போது காந்தி இங்கே இருக்கவே மாட்டாரு. எங்கெங்கெல்லாம் வந்து பகுதிகள் சேதமாயிருக்கோ அங்கே பார்வையிட போயிருப்பார். எதனால சேதமாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதுல என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, இரண்டாம் உலகப் போர்ல பங்கேற்க முடியாதுன்னு காங்கிரஸ் வந்து பதவி விலகி இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிட்டு போனா இரண்டாம் உலக போர்லாம் போய் முடிச்சு கொடுத்து நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஓரளவுக்கு நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்குறோம், பாகிஸ்தான் அமைக்கணுங்கிறீங்களா அதையும் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அதுக்கு வரைக்கும் இடைக்கால அரசுன்னு ஒன்று நீங்கள் என்ன பண்ணிக்கணும், நீங்கள் ஒன்று நிர்வகிச்சு தான் ஆகணும்னு பிரிட்டிஷ் சொல்லுது. ஸோ அதை காங்கிரஸ் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் முஸ்லீம் லீக் ஏற்றுக்கலை. ஸோ அதை தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேரடி நடவடிக்கை நாள் அப்படின்னு சொல்லிட்டு நடத்துகிறாங்க. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் பதினாறு அப்போ நேரடி நடவடிக்கை நாள் முஸ்லீம் லீக்கு அவங்க சம்மந்தப்பட்ட முஸ்லீம்கள் எல்லாமே இந்தியாவில் ரொம்ப பெரிய கலவரம் பண்ணுறாங்க. கடைகளை எரிக்கிறது, எல் க நிறைய கருப்பு கொடி காமிக்கிறது, நிறைய இடங்களை வந்து சேதப்படுத்துறது. ஸோ அதனால மக்களே ரொம்ப அச்சுறுத்தப்பட்டு தான் இருந்திருக்காங்க. ஸோ நிறைய பகுதிகள் சேதமானதுனால கடைசியில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா காந்தியுமே பாகிஸ்தான் வேணாம் வேணாம் பிரிச்சுட்டு போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தவருமே கடைசியில் எப்படியோ இந்த மாதிரி இவ்வளோ கலவரம் நடக்குது, உங்களுக்கு இப்படி தான் வேணும்னா பரவாயில்ல பிரிச்சுட்டு போயிருங்கன்னு அவர் வாயிலே சொல்கிற அளவுக்கு நடந்துரும். ஸோ அதனால நவகாளிக்கு என்ன பண்ணியிருப்பாரு, அவர் போயிருப்பார் அந்த இடத்தெல்லாம் பார்வையிடுறதுக்கு. நவகாளி ரொம்ப சேதப்பட்டிருக்கும். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் தான் இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு, அவர் போயிருப்பார். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்திய தேசிய இராணுவத்தின் மகளிர் படைப்பிரிவான ஜான்சி ராணி படைப்பிரிவிற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் லக்ஷ்மி சாகல் அப்படிங்கிறவங்க. ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் போகலாம். பின்வரும் எந்த ஆண்டில் காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சியை நிறுவினது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் தான். ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சி வேற, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பம்பாயில் நிறுவிருக்கும். சோசியலிஸ்ட் கட்சி வேற, சமதர்ம கட்சி வேற. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் குடியரசு கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆக்சுவலாக இது வந்து பகத்சிங்கோட இதுதான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து ஆக்சுவலாக இது இந்துஸ்தான் குடியரசு இராணுவம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பெயரில் இருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில். அதுதான் இந்துஸ்தான் சமதர்ம குடியரசு அமைப்பு இல்லாட்டி சமதர்ம குடியரசு கழகம்னு மாற்றப்பட்டிருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எந்த ஆண்டு தனி பாகிஸ்தான் கோரிக்கையை முஸ்லீம் லீக் எழுப்பியது? பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேயே தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இதை பத்தி பேசுதுன்னா கோரிக்கையை எழுப்புறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல கேம்பிரிட்ஜோட ஸ்டூடெண்ட் ஒருத்தவர் பேர் வந்து ரஹமத் அலி அப்படிங்கிறவர் என்ன பண்றாருன்னா பாகிஸ்தானை இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் எல்லாத்தையும் சேர்த்து பாகிஸ்தான் அப்படிங்கிற வார்த்தையை அவர் தான் ஃபர்ஸ்ட் பயன்படுத்தினார். பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு இடமா நம்ம என்ன பண்ணிக்கலாம், சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாரு. அது என்னென்ன இடங்கள்லாம் சேர்ந்தது பாகிஸ்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப், காஷ்மீர், அப்புறம் வந்து வடமேற்கு எல்லை மாகாணங்கள் எல்லாமே, அடுத்து சிந்து, பலுசிஸ்தான், இது எல்லாமே சேர்ந்து பாகிஸ்தான்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், நம்ம ஒரு நாடாக உருவாக்கிக்கலாம் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொன்னது இவர். அடுத்து இந்த கோரிக்கை வந்து எப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முஸ்லீம் லீக் வந்து கொண்டு வரும்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல கொண்டு வரும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். ஜவஹர்லால் நேரு தலைமையில் இடைக்கால அரசு எப்போது அமைக்கப்பட்டது? இப்போதான் நான் சொன்னேன். ஸோ அந்த நேரடி நடவடிக்கை நாள் நடந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இதை பற்றி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இடைக்கால அரசு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு செப்டம்பர் போல தான் இவர் அமைப்பார். சரிங்களா? ஆன்சர் இங்கே இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு செப்டம்பர் போல சிம்லா மாநாட்டுக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு சிம்லா மாநாடு. அதுவுமே என்னென்னா சுதந்திரத்துக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அது பெறத்துக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் ரெண்டு பேரும் இடைக்கால அரசு அமைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா சிம்லா மாநாட்டில் இதே இதே தான் சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கப்புறம் லேட்டராக முஸ்லீம் லீக் வந்து இதில் வந்து ஜாயிண்ட் ஆகிக்கும். அப்போ இடைக்கால அரசை நேரு எப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு கொஸ்டின் கேட்குறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு செப்டம்பர். இந்த கொஸ்டின் செஷனுடைய கண்டினியூஷனை அடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். நன்றி.